நிறங்கள் எப்படி நம்ம முடிவுகளை பாதிக்குது? ஏன் ஃபாஸ்ட் ஃபுட் லோகோக்களில் ரெட் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துகிறாங்கன்னு யோசிச்சு பார்த்ததா? அல்லது ஏன் லக்ஸரி பிராண்ட்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் பிளாக் அண்ட் கோல்டில் தான் இருக்கும்? இது ஒரு சுவாரஸ்யமான உண்மை. நிறங்கள் நம்ம முடிவுகளை தினமும் அமைதியாக கட்டுப்படுத்துது. நம்ம அதை கவனிக்க கூட முடியாமல் நம்ம மூளை வார்த்தைகளை படிக்கிறதுக்கு முன்னாடி நிறத்துக்கு ரியாக்ட் ஆகிடும். ரெட் என்ன பண்ணுறது தெரியுமா? இதய துடிப்பை வேகப்படுத்தும். அதனால தான் பை now பட்டன்கள் ரெட்டாக இருக்கும். அது உங்களை உடனடி முடிவு செய்ய தூண்டும். ப்ளூ அதை அமைதியும் பாதுகாப்பும் கொடுக்கும். அதனால தான் பேங்க்ஸ், டெக் கம்பெனிஸ் அதை எல்லாரும் ப்ளூவை நம்புகிறாங்க. எல்லோ ஒரு ஸ்பாட்லைட் மாதிரி உங்கள் கவனத்தை நேராக இழுக்கும் நிறம். நம்ம பிரெயினில் லுக் ஹியர்னு கத்துற பகுதியை ஆக்டிவேட் பண்ணிடும். க்ரீன் நமக்கு இயற்கை, ஃப்ரெஷ்னஸ், நிம்மதி எல்லாத்தையும் நினைவுபடுத்தும். அதனால தான் ஹெல்த் ப்ராடக்ட்ஸ்லும் ஈகோ ஃப்ரெண்ட்லி லேபிள்ஸ்லும் இது தலையெழுத்தாக இருக்கும். அதை விட ஷாக் என்னென்னா, இந்த கலர் இமோஷன் லிங்கஸ் எல்லாம் மூளை நைன்டி செகண்ட்ஸுக்குள்ளே உருவாக்கிடும். அதில் கூட அதிகபட்ச முடிவுகள் சப்கான்ஷியஸாகவே நடந்திருக்கும். மார்க்கெட்டர்ஸ்க்கு தெரியும், டிசைனர்ஸ்க்கு தெரியும், ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு கூட தெரியும். ஆனால் பெரும்பாலானவர்கள் தங்களே முடிவெடுத்தோம் என்று நினைக்கிறாங்க. அடிப்படையில் நிறங்களே நம்ம முடிவுகளை திசை திருப்புற அதிசய சிக்னல் லைட்ஸ். அடுத்த தடவை நீங்கள் ஒரு ப்ராடக்டை தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு போர்டை பார்க்கறதால் பசி ஏற்பட்ட மாதிரி தோணும்போது, அல்லது ஒரு பட்டனை கிளிக் பண்ண போகிறப்போ ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க, இந்த முடிவு நீங்கள் எடுத்ததா அல்லது அந்த நிறம் உங்களுக்காக முடிவு செய்து விட்டதா? இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இப்படிப்பட்ட அருமையான வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.